வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா மஷ்ரூம் சூப் பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: மஷ்ரூம் வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க, ஒரு ரெண்டு பேருக்கு பண்ணுற அளவு. அப்புறம் ஒரு பூண்டு வந்து நல்லா உரித்து ஒரு கை அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகு, ஒரு வெங்காயம், பிரிஞ்சி இலை ஒன்று எடுத்துக்கோங்க. பிரிஞ்சி இலைன்னா தெரியும் இல்லையா, பிரிஞ்சி இலை ஒன்று எடுத்துக்கோங்க. சோள மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் போதும், ரெண்டு பேருக்கு ஒரு ஸ்பூன் ஒரு அளவுக்குன்ற மாதிரி வச்சுக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்க போகிறோம். ரொம்பவே எளிமையான இந்த மஷ்ரூம் சூப் ரொம்பவே ஹெல்த்தியானது. சளியெலாம் இருக்கிறவங்களுக்கு சூடாக குடித்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இந்த சூப் இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேன். பார்க்கலாமா எப்படி பண்ணுறதுன்னு வாங்க. இப்போது காளானை நல்லா பொடியாக நறுக்கி வச்சு, வெங்காயத்தையும் நறுக்கி வச்சுருக்கேன், கட் பண்ணியாச்சு. பூண்டையும் நல்லா பொடியாக கட் பண்ணியாச்சு. இதை எல்லாத்தையும் பேனில் போட்டு தண்ணிலாம் எண்ணெயும் இல்லாமல் தண்ணியும் இல்லாமல் நம்ம டிப் பண்ணி நல்லா வதக்கி எடுக்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுட்டு வெங்காயத்தையும் பூண்டையும் நல்லா டாஸ்க் பண்ணுறோம். நம்ம எதுவுமே இல்லாமல் இந்த டோஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆயில் போடாமல் நல்லா வதக்கிக்கணும். நம்ம அப்படியே நல்லா ஸ்டீம் ஆகட்டும், நல்லா வதக்கி எடுத்துருங்க. இந்த மாதிரி ஒரு மூடி போட்டிங்கன்னா நல்லா டோஸ்ட் ஆகும். அதுக்காக தான் இந்த மூடி. கொஞ்சம் டூ மினிட்ஸ் நல்லா ஸ்லோவாக வச்சுட்டு நல்லா கொஞ்சம் ஸ்டீம் நல்லா இதுவாகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ மூடி எடுத்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு மறுபடியும் அதே மாதிரி நல்லா டோஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா சூப்புன்றதுனால நம்ம ஆயிலெலாம் அதிகமாக சேர்க்கல, அப்படியே தான் நம்ம பண்ணுறோம். அதனால் இது டோஸ்ட் பண்ணுறது வந்து ஆயில் நம்ம போடாமல் தான் டோஸ்ட் பண்ணுறோம். காளான் சூப் ரொம்பவே நல்லதுங்க. காளானில் ரெண்டு வெரைட்டி இருக்குது, நமக்கு தெரிஞ்சது ரெண்டு தான், ஆனால் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து நல்ல காளான் தான். இன்னொன்று சாஃப்டாக இருக்கும், சிக்கன் மாதிரியே இருக்கும், அதுவும் டேஸ்ட்டு. அந்த காளான் வந்து அவ்வளோ நல்லது கிடையாது நமக்கு. இந்த காளான் தான் இப்போ நான் ஃபஸ்ட்டு காமிச்சேன் இல்லையா, அதுதான் வந்து பீஸும் கொஞ்சம் கனமாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஓகேவா? இப்போ கிளறி விட்டுட்டு நல்லா கொஞ்சம் ஸ்டீம் ஆகட்டும். இப்போது உப்பு சேர்த்த தண்ணியில் நம்ம காளானை அலசி எடுத்து வச்சுக்கலாம். இந்த உப்பு தண்ணி ஹாட் வாட்டரில் தான் அலசி எடுக்கணும். நம்ம போட்டு உடனே எடுத்துடணும் அலசி. இந்த ஆனியன் பூண்டோட இந்த மஷ்ரூமையும் பாதி அளவு இதிலே ஒன்றா சேர்ந்து டோஸ்ட் பண்ணிவிடுங்க. நல்லா வதக்கி நல்லா அந்த நீரெல்லாம் வத்துற அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணிக்கணும். நீர் வற்றணுன்னா ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிட்டோம்னாவே அந்த ஸ்டீம்லேயே எல்லாமே ட்ரை ஆகிடும். இப்போது இதை டோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம அடுத்தது தண்ணி சேர்த்து ஒரு பாத்திரத்தில் வைக்கலாம். இப்போ தோராயமாக உங்களுக்கு எவ்வளோ அளவு தண்ணி வேணுமோ சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து இப்போ ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு மூணு கப்பு தண்ணி வைக்கிறேன் நான்.
மூணு கப்பு தண்ணி சேர்த்துட்டு இதுலேயே இந்த டோஸ்ட் பண்ணதை நம்ம சேர்த்துடணும் அந்த தண்ணியில். இப்போது சேர்த்த அந்த பூண்டு க காளான் சேர்த்தோம் இல்லையா, எல்லாத்தோடுவோம் இந்த மிளகு பொடியும் இந்த பிரிஞ்சி இலை ஒன்றும் இதிலே போட்டு கொதிக்க வச்சிடலாம். நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும். இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துருங்க தேவைக்கேற்ப. கொஞ்சம் நல்லா ஒரு மூணு நிமிஷம் அந்த மாதிரி நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் நல்லா கொதி வரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. காளான் நல்லா அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துடுது. இதை வந்து அதில் கொதிக்கிற அந்த காளான் மட்டும் நம்ம அள்ளி எடுத்துக்க போகிறோம். நம்ம அதில் சேர்த்த எல்லா இன்க்ரீடியன்ஸுமே எடுத்து மிக்சியில் அரைக்கிறதுக்கு நம்ம எடுத்துடணும். ஆற வச்சு அரைக்கணும். அது ஆறட்டும். கொஞ்சம் பாதி எடுத்து வச்சிருங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த காளானை இப்போ இதில் சேர்த்துடணும். நம்ம சேர்த்துட்டு கூடவே சோள மாவு வந்து கொஞ்சம் நம்ம சொன்னோம் இல்லையா, அதை தண்ணியில் கரைச்சி இந்த சோள மாவையும் இந்த தண்ணியோடு சேர்த்து நம்ம துழவி விட்டுடணும். கட்டி இல்லாமல் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இப்போ போட்டது கொதிக்கணும் இல்லையா, அதனால் ஒரு தட்டு போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டிக்கிட்டே இருங்க கொஞ்சம் நேரத்துக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட் நல்லா கொதிக்கட்டும். நம்ம ஃபஸ்ட்டு டோஸ்ட் பண்ணி கொதிக்க வச்சோம் இல்லையா, அதை எடுத்து ஆற வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு அரைச்சி அந்த கொதிக்கிற காளான் சூப்போடு இதை நம்ம சேர்க்கணும். சோள மாவு அந்த இந்த வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அது கொதிச்சுன்னு இருக்குது. இதை அரைச்சி நம்ம அதில் சேர்த்துட்டோம்னா சூப் ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இப்போ அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிடுது அந்த தண்ணி. அரைச்சி வச்ச விழுதை இப்போ நம்ம சேர்க்க போகிறோம். கடைகள்லாம் பியூராக இந்த மாதிரி காளான்லாம் ரொம்ப சேர்க்க மாட்டாங்க. நம்ம பாருங்கள், பூண்டு காளானோட சேர்த்து அரைச்ச விழுதை சேர்த்துடுறோம். காளான் சூப்புனா இதுதான் நேச்சுரானது. இந்த மாதிரி வீட்டிலே பண்ணுங்கள், ஹெல்த்தியாக கிடைக்கும் உங்களுக்கு.
இவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. காளான் சூப் ரொம்பவே ஹெல்தி, கலோரிகள் நிறைய இருக்குது. அது இல்லாமல் கார்போஹைட்ரேட்டும் நிறைய இருக்குது. இதில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கலோரியும் கார்போஹைட்ரேட்டும் இருக்குது. ஒரு கப்பு இந்த சளி பிடிச்சவங்க இல்லை நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறவங்க இதை ஒரு கப்பு குடித்தாலே நல்ல எனர்ஜி கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைகளெல்லாம் ரொம்ப சோள மாவு நிறைய சேர்த்துட்டு வெள்ளையாக கொடுப்பாங்க உங்களுக்கு. இது பாருங்கள், நேச்சுராக கொஞ்சமாக தான் சேர்த்தேன் நான். ஒரு ரெண்டு ஸ்பூன் காளான் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு தான் சேர்த்தேன். திக்னஸாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் அவ்வளவும் பூண்டு எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கோம் நம்ம. பிரிஞ்சி இலையும் அரைச்சதுனால வாசம் சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் இது மாதிரி மஷ்ரூம் சூப் நீங்களும் வீட்டிலையே ரெடி பண்ணி கொடுத்துருங்க குழந்தைங்களுக்கு, விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், மஷ்ரூம் சூப் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் போல் மிக்சரு இல்லை கார்ன் போட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம். கொஞ்சமாக கார்ன் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும், கிறிஸ் கிறிஸ்பியாக இருக்கும் உங்களுக்கு. கார்ன் கொஞ்சம் போட்டுட்டு மேலே கொஞ்சமாக இந்த மாதிரி வச்சு நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா, ஆனியன் வேணும்னா போட்டுக்கோங்க, சளி பிடிச்சிருக்கோங்க ஆனியன் வேண்டாம். இவ்வளோதான் பரிமாற தயாராகிடுச்சு. ரொம்பவே ஹெல்த்தியான மஷ்ரூம் சூப் நீங்களும் பண்ணுங்கள் வீட்லேயே. சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் ஹைலைட்டாக இருக்கும். உப்பு மட்டும்தான் சேர்த்தோம், மிளகுத்தூள் போட்டுட்டோம் நம்ம. வேணும்னா மேலே கூட நீங்கள் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், ஹெல்த்தியான மஷ்ரூம் சூப் ரெடி. பாய்.